தவெகவை நோக்கி போறதுக்கான முடிவை எடுக்க வேண்டிய கட்டாயம் எப்படி வந்தது? இது அவரோட அரசியல் எதிர்காலத்துக்கு என்ன மாதிரி அமையும்?
இல்லை, இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒருங்கிணைத்து ஒரு வலிமை மிக்க கட்சியாக மீண்டும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் செல்வி ஜெயலலிதா காலத்தில் இருந்தது போன்ற ஒரு வலிமை மிக்க கழகமாக உருவாக்கி அதோடு ஒரு வலுவான கூட்டணியை அமைத்தால் மட்டுமே தேர்தல் களத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த முடியும் என்கிற கருத்தாக்கத்தில் தான் திரு செங்கோட்டையன் உட்பட பலருமே இருந்தாங்க. திரு எடப்பாடி பழனிசாமியால் நீக்கப்பட்ட மரியாதைக்குரிய நம்ம முன்னாள் எம்பி கே சி பழனிசாமி உட்பட திரு ஓபிஎஸ், திரு சசிகலா, தினகரன் அவ்வளவு பேருமே கட்சி ஒன்று சேரணும், வலிமையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு இது கொஞ்சம் வேகம் எடுத்தது. நீங்கள் ஒன்று சேரலைன்னா நம்மளால் திமுக வீழ்த்த முடியாது. மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா அதிமுகவை தூக்கி நிறுத்துவதற்கு, மீண்டும் வெற்றி பாதையில் அழைத்து செல்வதற்கு திரு எடப்பாடி பழனிசாமியால் முடியாது. இவர் ஒன்றும் மிக சிறந்த ஆளுமை மிக்க, மக்கள் செல்வாக்கு மிக்க, நூறு சதவீத தொண்டர்களின் ஆதரவு பெற்ற புரட்சி தலைவர் எம்ஜிஆரோ அம்மா செல்வி ஜெயலலிதாவோ இல்லை. எனவே கட்சியை வலிமைப்படுத்துவோம் அப்படிங்கிற குரலை தான் தொடர்ந்து இவங்க சொல்லிட்டு வராங்க.